Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இந்த வருஷ தீபாவளிக்கு விதவிதமான பட்டாசுகளை பார்த்துக்கிட்டே வரோம். இப்போ நம்ம பார்க்க போறது வேலவன் பட்டாசு கடை தாங்க. வேலவன் பட்டாசு கடை பல்லாவரம், குரோம்பேட்டை, சேலையூர், மடிப்பாக்கம் இந்த ஏரியாக்களில் பார்த்தீங்கன்னா நிறைய பிரான்ச்சஸ் இருக்கு. கிட்டத்தட்ட டென் பிரான்ச்சஸ் இருக்கு. இந்த வேலவன் பட்டாசு கடையில் கிலோ பட்டாசு பார்த்தீங்கன்னா four hundred and sixty six rupees தான். ஒவ்வொரு வருஷமும் உங்க எல்லாருக்குமே தெரியும் கிலோ கணக்கில் பட்டாசு வாங்குறவங்களுக்கு. இந்த வருஷம் கிலோ கணக்கு பட்டாசுல என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குன்றதை நம்ம பார்க்க போறோம். வாங்க இந்த வேலவன் பட்டாசு கடை எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், இந்த வேலவன் பட்டாசு கடையில் கிலோ பட்டாசு ஃபோர் சிக்ஸ்டி சிக்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு இரநூறு ஐட்டம்ஸ்க்கு மேலேயே இருக்குது. கண்டிப்பாக என்னால் கரெக்டாக சொல்ல முடியாது. இங்கே இன்சார்ஜ் நம்ம கூடவே இருக்காரு, அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க இங்கே என்னெல்லாம் பொருள் இருக்குன்றத.
வணக்கம். நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வேலவன் பட்டாசு கடைக்கு வந்திருக்கோம்.
சரி,
இது கடை லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லாவரம் ஜிஎஸ்டி ரோடு யாமொய்தீன் பார்க்கிங்கில் இருக்குது.
ஓகே
ஓகேங்களா? நம்ம பிரான்ச்சு வந்து மொத்தம் பத்து பிரான்ச் இருக்குது.
ஓகே ம்
எஸ்கோலத்தூர், ஆதம்பாக்கம், பல்லாவரத்தில் நாலு பிரான்ச் இருக்குது. பல்லாவரத்தில் நாலு பிரான்ச் வந்து ஆட்டுத்தொட்டி ஜிஎஸ்டி ரோட்லேயே ரெண்டு இருக்குது.
ஓகே ஓகே
குரோம்பேட் சென்னை சில்க்ஸ் பக்கத்தில் ஒன்று இருக்குது.
ஒரு shop.
இப்போ வந்து நம்ம பட்டாசு பார்க்கலாம்.
ஓகே
வாங்க, நம்மக்கிட்ட வந்து கேஜியில் தான் ஒன் கேஜி வந்து ஃபோர் சிக்ஸ்டி சிக்ஸுக்கு கொடுக்குறோம்.
ஓகே ஓகே
இப்போ நம்ம எது வேணால் எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே ஆ
எலக்ட்ரிக் பார்க் இருக்குது. ஓகேங்களா? இது கலர் கலராக இருக்குது. க்ரீனில் வரும், ப்ளூவில் வரும், எல்லா கலர்லேயும் இருக்குது நம்மக்கிட்ட.
ஓகே ஒரு நிறைய இருக்கு.
ஸ்பார்க் லென்த்து கூட இருக்குது நம்மக்கிட்ட.
ஓகே,
ஓகேங்களா?
ஃப்ளவர் பாட் பாருங்கள், big small multi colour.
Okay. இதில் பூந்தொட்டி ஸ்பெஷல்னா என்ன வித்தியாசம்? இதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்? நார்மல் இது.
இது நார்மலு, இது ஸ்பெஷல் மல்டி கலரில் வரும் கொஞ்சம்.
ஆ okay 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 super.
அது ஸ்மால் சைஸு, இது பிக் சைஸு.
ஓகே
இது அதை விட கொஞ்சம் big size.
super deluxe big size.
One K சரம் இருக்குது, ஆயிரம் வாலா.
ஓகே
நம்மக்கிட்ட சங்கு சக்கரம் பாருங்கள், எல்லாம் ஃபை ஃபைபர் வச்ச சங்கு சக்கரம் தான் எல்லாமே நம்மக்கிட்ட.
okay fibre வச்ச சங்கு சக்கரம்னா என்ன வித்தியாசம்?
கீழே வந்து பிளாஸ்டிக் இருக்கும், மற்றதில் வந்து அட்டை இருக்கும், அதில் வந்து நசுங்கிடும், அதனால் ஒழுங்காக சுற்றாது.
ஓகே
இது வந்து ஃபைபர் இருக்கிறதுனால நல்லா ஸ்பின் ஆகும்.
super. Okay
நம்மக்கிட்ட சரம் இருக்குது, ஒன் கேலேருந்து டென் கே வரைக்கும் இருக்குது நம்மக்கிட்ட சரம்.
ah
எல்லாத்துலேயுமே எல்லா வெரைட்டிலையும் இருக்குது பாருங்கள்.
ஓகே
ஒன் கே, டூ ஹண்ட்ரட் வாலா, த்ரீ hundred வாலா, ஹண்ட்ரடு,
okay ஓகே சூப்பர். சின்ன சரத்துல இருந்து பெரிய பெரிய சரம் வரைக்குமே இங்கே உங்களுக்கு.
சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இருக்குது. பேப்பர் பாம் இருக்குது.
ஓகே, இந்த சரத்துல வந்து நம்ம பேக்கெட்டாக தான் எடுக்கணுமா இல்லை சிங்கிள் பீஸாக கூட எடுக்கலாமா?
சிங்கிள் பீஸாக கூட எடுக்கலாம்.
ஆ
உங்களுக்கு தேவையான எத்தனை கேஜி வேணுமோ அத்தனை கேஜி எடுத்துக்கலாம்.
சூப்பர்.
வெடி இருக்குது, டூ ஷாட் இருக்குது.
ஓகே ஓகே
ஷார்ட்டில் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா டூ ஷாட்லேருந்து single shot, sixty shot, thirty, twenty five, five hundred வரைக்கும் நம்மக்கிட்ட ஷார்ட்டு இருக்குது.
ஆ ம் okay
அவுட்டு
ஓகே. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேஜி கணக்கில் தான் கொடுக்குறீங்களா?
எல்லாமே கேஜி கணக்கு தான் நம்மக்கிட்ட.
ஓ ரைட். அடுத்ததா
அடுத்தது பார்த்தீங்கன்னா வெடி இருக்குது. லட்சுமி வெடியிலேருந்து எல்லா எல்லா வெடியுமே நம்மக்கிட்ட இருக்குது.
ஆ லக்ஷ்மியில் டீலக்ஸ்.
பாகுபலி, டீலக்ஸ் எல்லாமே இருக்குது நம்மக்கிட்ட.
ம் ஓகே
ஷார்ட்ஸ் பாருங்கள், சிங்கிள் ஷார்ட்டு.
ஓகே
சிங்கிள் ஷார்ட்லேருந்து எல்லாம் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. மல்டி கலரில் இருக்குது, டபுள் ஷார்ட்ஸ் இருக்குது.
ஓகே ஓகே
இது டுவெல் ஷார்ட்டு, இதுவும் மல்டி கலர் இருக்குது. இது single shot, three inch pipe, four inch pipe, five inch pipe இருக்குது நம்மக்கிட்ட இருக்குது.
okay. இது என்ன ஒரு அப்ராக்சிமேட்டாக வெயிட் வரும்னு சொல்ல முடியுமா? ஒரு சிங்கிள் ஷர்ட் வாங்குறதா இருந்தால் நம்மளுக்கு என்ன ரேஞ்சில் வரும்? இப்போ வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் கூட சேல்ஸ் ஆகிட்டு.
ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வருதுங்களா? இது நம்மக்கிட்ட வந்து ஒன்றரை கேஜி வரும்.
ஆ
ம் ஒன்றரை கேஜினா அப்போ வெயிட் பாருங்கள், சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட்குள்ளே வந்துடும் நம்மளுக்கு அந்த short.
ஒன்றரை கேஜி. ஆ கிட்டத்தட்ட. Okay three inch pipe.
Three inch pipe இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஷார்ட் அவுட்டு.
Okay சூப்பராக இருக்கே. ஃபைவ் ஹண்ட்ரட் ஷார்ட்ஸுங்க.
ஓகேங்களா? ஃபைவ் ஹண்ட்ரட் ஷார்ட்டு வச்சோம்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் நின்று பேசும்.
கிட்டத்தட்ட சூப்பராக ஹாஃப் அன் ஹவர் ஒரு வானத்தை மட்டும்தான் நம்ம பார்க்கணும்.
ம்
கலர் கலராக சூப்பராகவே இருக்கும்.
இது டூ ஃபார்ட்டி இருக்குது.
டூ ஃபார்ட்டியும் இருக்கு சார்.
இது ஃபிஃப்டி மினிட்ஸ் நிற்கும்.
ஓகே, கால் மணி நேரத்துக்கு டூ forty sir.
ஓகேங்களா? சிக்ஸ் Sixty short இருக்குது, ஒன் டுவெண்ட்டி இருக்குது, சிக்ஸ்டி மலை மல்டி கலர்ஸ் இருக்குது, night out, power, thirty எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது.
ஓகே okay okay
இப்போ நம்ம கேஜி பார்த்தோம். இப்போ வந்து நம்மக்கிட்ட ஸ்டாண்டர்ட் ஐட்டம் இருக்குது.
okay
standard Standard வந்து நம்மக்கிட்ட இருக்க எம்ஆர்பி ரேட்லேருந்து டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணி உங்களுக்கு கொடுப்போம்.
ஓகே
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே எல்லா ஐட்டமும் நம்மக்கிட்ட இருக்குது ஸ்டாண்டர்ட்லேயும். ஸ்டாண்டர்டில் வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இது எல்லாமே நம்மகிட்ட சுசுருவத்திலேருந்து எல்லா ஐட்டமும் இருக்குது ஸ்டாண்டர்டில்.
okay ஓகே
பார்க்கலாம் வாங்க. ஸ்டாண்டர்டில் கு குருவி வெடி இருக்குது.
ஸ்டாண்டர்டில் ஓகே
இது பண்டலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் தான் வரும் ஸ்டாண்டர்டில்.
okay சூப்பர்
எப்படி பார்த்தாலும் ஒரு இருபத்தெட்டு பீஸ் இருக்கும் உங்களுக்கு.
சூப்பர்.
ஸ்டாண்டர்டில் ஹண்ட்ரட் வாலா இருக்குது.
Okay
Krishna Krishna இருக்குது ஸ்டாண்டர்டில்.
ம்
லக்ஷ்மி இருக்குது.
Okay
golden trust பூத்தொட்டி மாதிரி வந்து ஃபயர் ஆகும்ல, கோல்டு கோல்டில் அது.
okay okay super super.
இது வெடி, இது high hydrogen bomb, auto bomb.
Double shot, hydrogen bomb.
இது பட்டர்ஃப்ளை இருக்குது, colour colour butterfly.
Okay okay
Pencil குழந்தைங்க கையில் வச்சு பண்ணலாம், பென்சில் இருக்குது ஸ்டாண்டர்டில்.
fire பண்ணலாம்.
இது தண்டர் பாம் இருக்குது, பிக் சைஸ் இது.
ஓகே right okay
நம்மக்கிட்ட டென் தௌசண்ட் இருக்குது.
ஓகே
மேஜிக்கல் இது ஃபிஃப்டி பீசஸ் இருக்கும் உள்ளே.
ஓகே
அது சின்ன சின்ன பேக்கெட் மாதிரி தான் வரும், ஆனால் நல்லா வெடிக்கும்.
சரி,
இதுவும் வந்து சரம் மாதிரி தான், சின்ன சின்னதாக இருக்கும்.
சூப்பர்.
இந்த வேலவன் பட்டாசு கடை இந்த தீபாவளிக்கு நம்ம பல்லாவரம் லொக்கேஷனில் நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கோம்.
ஓகே,
வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். எல்லாம் சந்தோஷமாக சேஃப்டியாக தீபாவளி கொண்டாடுங்க. அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
நன்றி.
நன்றி.
ஓகே வியூவர்ஸ், இந்த வேலவன் பட்டாசு கடைக்குள்ளே நம்ம வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிலோ கணக்கில் தான் பட்டாசுகள்லாம் சேல்ஸ் செய்யப்படுது. நீங்கள் ஆஃப் கேஜி வாங்குறதா இருந்தாலும், ஒன் கேஜி வாங்குறதா இருந்தாலும், ஃபைவ் கேஜி வாங்குறதா இருந்தாலும் ஒரு கூட எடுக்கிறது ரொம்பவே நல்லது. என்னென்ன பட்டாசு இருக்குன்றதை இப்படியே பார்த்துட்டு இப்போ நம்ம பர்ச்சேஸ் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இங்கே பிஜிலி பட்டாசு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக்கெட் கணக்கு தான். ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்டிங் மதர்ஸ் பிஜிலி. ஓகே, நீங்கள் ஒவ்வொரு பட்டாசாக நீங்கள் எடுத்து போட்டுட்டு வெயிட்டிங் செக்ஷனுக்கு போனீங்கன்னா அதில் வெயிட் பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான பட்டாசை டிஸ்கவுண்ட் பண்ணிவிட்டு, ஐ மீன் ஒதுக்கி வச்சுட்டு உங்கள் பட்ஜெட் என்னமோ அதுக்கு நீங்கள் பட்டாசு வாங்கலாம். எனக்கு தெரிஞ்சு முந்நூறுரூவா நானூறுரூவாய்க்கு கூட தாராளமாக இங்கே பட்டாசு வாங்கலாம். அந்த அளவுக்கு நிறைய பட்டாசுகள் இங்கே அவைலபிளாக இருக்குது. இதை பற்றியெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வாங்க சின்ன சின்ன பட்டாசுலேருந்து மெயினாக ஆரம்பிக்கலாம். மதர்ஸ் பிராண்டில் இங்கே உங்களுக்கு நிறைய பட்டாசுகள் அவைலபிளாக இருக்குது. வாங்க ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இந்த தீபாவளிக்கு உங்களுக்கு பட்டாசு வகையில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பட்டாசு இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க இருக்கிறது பருத்தி வீரர்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த பருத்தி வீரர்களில் இது முந்நூறு பருத்தி வீரர்கள்.
இது பருத்தி வீரன் கார்த்தியா? இது முந்நூறு பருத்தி.
உண்மையிலேயே வெயிட்டே இல்லைங்க, சுத்தமாக வெயிட் இல்லை. அஞ்சு அஞ்சு வெடி இருக்குது, அந்தளவுக்கு வெயிட்டே இல்லை. உண்மையிலேயே இந்த மாதிரி நீங்கள் ஃபுல் பேக்கேஜ் வாங்கணும்னு அவசியமே இல்லை. சிங்கிள் பீசஸ் கூட நீங்கள் வாங்கலாம். அடுத்து பார்க்குறது பாகுபலி. பாகுபலி சைஸை மட்டும் பாருங்கள், என்ன சைஸில் இருக்குது பாருங்கள். ஒரு வெடி வச்சாலும் சும்மா தெருவில் டம்மால்னு கேட்குற மாதிரி இருக்கும். அதை விட்டால் அதையும் விட கொஞ்சம் பவராக வேணா ஹல்க் இருக்காரு இங்கே. இந்த மாதிரி நிறைய விதமான பட்டாசுகள் இங்கே அவைலபிளாக இருக்குது. நான் ஒரு அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு என்ன கேஜி வருதுன்றது எனக்கு ரொம்ப பிடிச்சதை மட்டும் நான் இங்கே எடுக்கிறேன். அவங்க பார்க்கலாம் ஒன் பை ஒன்னாக எவ்வளோ வருதுன்றதை. குழந்தைகள் விரும்பி விளையாடும் பட்டாசு, மதர்ஸ் சில்ட்ரன்ஸ் பட்டாசு. என்ன ஒரு சிரிப்பு. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது லக்ஷ்மி. லக்ஷ்மி கிராக்கர்ஸில் உங்களுக்கு நார்மலும் இருக்குது, அதே நேரத்தில் டீலக்ஸும் அவைலபிளாக இருக்குது. இதையே நம்ம ஒன்று எடுத்து வைப்போம். லக்ஷ்மிக்கு அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது no Saraswathi, that is double shot.
சரஸ்வதியா?
கீழே ஒரு வெடி, மேலே ஒரு வெடி.
அதுக்கு அடுத்ததாக இங்கே ஸ்டோன் கோல்டு ஹைட்ரோ பாம் இருக்குது, க்ரீன் பாம். உண்மையிலேயே இதில் வந்து உங்களுக்கு ஃபைவ் பேக்கேஜஸ் வாங்கணும்னு அவசியம் இல்லை, சிங்கிள் பேக்கேஜ் கூட நீங்கள் வாங்கலாம். ரோஸ்டர் அல்டிமேட் கிங், இது ஆக்சுவலி பேப்பர் வெயிட் மாதிரிங்க. இந்த மாதிரி தான் மேக்ஸிமம் இந்த மாதிரி வெயிட் இதிலெல்லாம் வரும்போது ட்ரை பண்ணுவோம். இது வெயிட் கம்மியாக தான் இருக்குது, அதிகமாகலாம் இல்லை. அடுத்ததாக இங்கே நீங்கள் சரம் பார்க்கலாம். சரம் வந்து பொதுவாக இங்கேருந்து கொண்டு போய் அதிகமாக இருக்கும்னு எதிர்பார்ப்பீங்க. இங்கே சரத்துக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெயிட்டு இங்கேயே எழுதி ஒட்டி வச்சிருக்கிறாங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட two hundred grams plus eight hundred, அஞ்சு கே சரம். அஞ்சாயிரம் வாழெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் தான் இங்கே உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ஒன் கே இருக்குது, த்ரீ ஹண்ட்ரட் இருக்குது, டூ கே சரம் இருக்குது. அது மட்டும் இல்லை, டென் கே சரம் பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோ அஞ்சு கிலோ சரம் வந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா தான். சும்மா எப்படி இருக்குது பாருங்க. இந்த ஒரு சரம் காலையில் எழுந்து வச்சுன்னு வச்சுக்கோங்க, தீபாவளியை நம்ம தான் ஸ்டார்ட் பண்ண மாதிரி ஆயிரும். அடுத்ததாக சில்ட்ரன்ஸ் எல்லாமே ரொம்ப விரும்பி வெடிக்கிற மூன் லைட் வித் ஸ்பார்க்லிங்கோட வர மாதிரி. இதுலேயும் நீங்கள் சிங்கிள் பீசஸ்லாம் வேணும்னா சிங்கிள் பீஸ் எடுத்துக்கலாம். இப்போ தான் உங்களுக்கு கிராண்டாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் சிங்கிள் பீசஸ் வைஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. போக போக ஓப்பன் பண்ணிடுவாங்க. குழந்தைங்க விளையாடுறதுக்கு உண்டான ட்விங்க்லிங் ஸ்டார்ஸ் இது எடுத்துப்போம். அடுத்தது பென்டா மேஜிக். இது எல்லாமே சில்ட்ரன்ஸ் ரொம்பவே விரும்பி வெடிக்கிற பட்டாசுகள். அடுத்தது செவன் ஷார்ட் கலர்ஸ். இங்கே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் நிறையவே இருக்குது. அதை நீங்கள் இங்கே வரும்போதே பார்க்கலாம். அதே மாதிரி வெயிட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டவுனாக தான் இருக்குது, ரொம்ப வெயிட்டாலாம் இல்லை. நீங்கள் வந்து two forty shot five hundred shot எல்லாமே வாங்குறதா இருந்தால் வெயிட்டாக இருக்கும். இந்த மாதிரி டிஸ்கோ வீல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது மொத்தமாகவே எனக்கு தெரிஞ்சு ஒரு இரநூறு கிராம் இருந்தால் பெரிய விஷயங்க. நூற்றி ஐம்பது கிராம் தான் இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது ஸ்பின்னர். இந்த ஸ்பின்னர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சங்கு சக்கரம் முன்னாடியும் சுத்தும், அதே நேரத்தில் பின்னாடியும் சுத்தும். பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். வித் பிளாஸ்டிக்கோட கொடுக்கறதுனால உங்களுக்கு ஸ்ட்ரக்காகி நிற்குன்ற பிரச்சனை இருக்காது. வித் மதர்ஸ் பிராண்ட் வேற. அடுத்ததாக இங்கே பார்க்கறது குக்கு ஒன் கே சரம். என்ன வெயிட் இருக்குன்றதை பார்க்கலாம். கம்மியாக தாங்க இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஒரு டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் வரும்னு எதிர்பார்க்குறேன். சரம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க சரம் வாங்கலாம். அடுத்ததாக இங்கே கலர் கோட்டிஸ் எல்லாமே நிறைய வெரைட்டிஸில் இருக்குது. சின்னது இருக்குது, சூப்பர் டீலக்ஸ் இருக்குது, பிக் இருக்குது. ஃப்ளவர் பாட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கொஞ்சம் பிக் டீலக்ஸ்லாம் கொஞ்சம் வெயிட்டு அதான் இருக்குது. பட் ஆனால் உங்களுக்கு டியூரேஷன் வைஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும், பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். ஃப்ளவர் பாட், வீட்டுக்கு தேவையான ஃப்ளவர் பாட்ஸு. ஃப்ளவர் பாட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா மல்டி கலர் அசோகாவும் இருக்குது, நார்மல் பிராண்டு சப்தகிரியும் இருக்குது. சப்தகிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெயிட் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் இது இருக்குது. அடுத்து ஸ்பார்க்லிங். ஸ்பார்க்லிங்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஃபிஃப்டி சென்டிமீட்டரு அந்த இதில் தான் இருக்குது. மல்டி கலர்ஸில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அடுத்தது கிராக்லிங் ஸ்பார்க்கிள்ஸ். இது ரெண்டு பீஸ் வாங்கணும்னு அவசியம் இல்லை, சிங்கிள் பீஸும் நீங்கள் வாங்கிக்கலாம்.
மொத்தமே பார்த்தீங்கன்னா ரெண்டு. ஓகே, இது ஒன்று போடுவோம். இதில் உங்களுக்கு ப்ளூ கலரும் இருக்குது, பர்பிள் கலரும் அவைலபிளாக இருக்குது. எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரிக்கல் ஸ்பார்க்கிள்ஸ் இது வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் கிராம் தாங்க வரும். எனக்கு ஹண்ட்ரட் கிராம் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் சின்னதே எடுக்கலாம். சின்னது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி கிராம்ஸ் அந்த ரேஞ்சில் தான் வரும். இது மட்டும் இல்லை, இங்கே உங்களுக்கு ஸ்டாண்டர்டும் அவைலபிளாக இருக்குது. ஸ்டாண்டர்ட் பட்டாசுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எம்ஆர்பிலேருந்து டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் கொடுக்குறாங்க. அதையும் நீங்கள் இங்கே பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது ட்விங்க்லிங் ஸ்டார்ஸ். ஒரு பூந்தொட்டி ஆகட்டும், சங்கு சக்கரம் பற்ற வைக்கிறதுக்கு ஜாட்டி ரொம்ப முக்கியம். ட்விங்க்லிங் ஸ்டார்ஸ் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பிராண்ட்லேயே இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது மயில். பொதுவாக வந்த புதுசில் கேஜியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல கடைகளில் இந்த மயில் தாங்க அதிகமாக சேல்ஸ் ஆகிட்டு இருக்கும். எப்பவுமே ஒரு சூப்பராகவே இருக்கும். சின்ன ஒரு ஃபங்க்ஷனலாக இருந்தாலும் நல்லாவே சூப்பராகவே பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் மல்டி கலர்ஸும் அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வரு. இந்த இடத்துல மெயினாக சொல்லணும்னா உங்களுக்கு nine power sixty multi colour shots இங்கே அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு கலருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே போயிட்டு சிக்ஸ்டி கலர்ஸும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வரும். அவுட்டு பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் அவுட்டும் இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இதில் சிங்கிள் பால், டபுள் பால் இந்த மாதிரி நிறையவே இருக்குது. இது வெயிட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவுட் எல்லாமே நீங்கள் தனியாக வாங்க போனாலே விலை அதிகமாக இருக்கும். இங்கே maximum one and half two K G அந்த மாதிரி தான் வரும். அடுத்ததாக இப்போ பார்க்குறது தேர்ட்டி ஷார்ட்ஸு மதர்து. இதெல்லாமே வெயிட் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே மீடியமாக தாங்க இருக்குது. வெளியே வாங்கினீங்கனாலே அதிகமாக தான் இருக்கும். அடுத்ததாக இது நம்ம பார்த்துட்டோம். Fifteen multi colour crackling fifteen shot fifteen இருக்குது, டுவெல் இருக்குது, தேர்ட்டி இருக்குது, சிக்ஸ்டி இருக்குது. அப்படியே ஒன் பை ஒன்னாக போயிட்டே இருக்குது. மதர்ஸில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டியில் உங்களுக்கு மல்டி கலர் ஷார்ட்டு நீங்கள் அங்கே பார்த்துருப்பீங்க. அடுத்தது இங்கே mothers bang bang one twenty shot. One twenty
எவ்வளோ கிலோ? ரெண்டு கிலோ வருமா? மூணு கிலோ வருமா?
இது கண்டிப்பாக கொஞ்சம் வெயிட் அதிகமாக தாங்க இருக்குது. ஒன் டுவெண்ட்டி ஷார்ட்ஸு தேர்ட்டி இல்லை சிக்ஸ்டி இல்லை, அப்படியே டபுள் மடங்கு. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது டூ ஃபார்ட்டி ஷாட்டுங்க. கிட்டத்தட்ட ஆஃப் அன் ஹவருக்கு அது பாட்டுன்னு வெடிச்சுக்கிட்டே இருக்கும். என்னடா டூ ஃபார்ட்டி ஷார்ட்ஸ் வரைக்கும் தான் இருக்குதான்னு பார்க்குறீங்களா? இல்லை, அதுக்கும் மேலே இருக்குது. இருக்கவே இருக்கார் நம்ம bullet Pandi. Five hundred shots செமையா இருக்கு. கண்டிப்பாக இதோட வெயிட்டு எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து கிலோ அதுக்கு மேலேயே தாங்க இருக்கும். ஸ்டாண்டர்ட் பட்டாசை பொறுத்த வரைக்கும் வேலவன் பட்டாசு கடையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேஜி கணக்கு கிடையாது. எம்ஆர்பி ரேட்லேருந்து உங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் இங்கே ஸ்டாண்டர்ட் பட்டாசு எல்லாமே உங்களுக்கு கிடைக்குது. மெயினாக நீங்கள் ஸ்டாண்டர்டை வெளியே வாங்க போனீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் நிறைய இடங்களில் கிடைக்காது. அவுட் ஷாட் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் நீங்கள் வாங்குறது பெஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன்.
அது மட்டும் இல்லை, குவாலிட்டியான பட்டாசுகள் ஸ்டாண்டர்டும் இங்கே அவைலபிளாக இருக்குன்றத இந்த வேலவன் பட்டாசு கடைக்கு வரும்போது உங்களுக்கே தெரியும். இப்போ வாங்க நம்ம எடுத்த பட்டாசுகளோட வெயிட் என்னன்றதை பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம பர்ச்சேசிங் பண்ணியாச்சு. அடுத்தது வெயிட் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சுசுறு கம்பி, ஊதுவத்தி, டபுள் ஷாட்டு, லக்ஷ்மி ஷாட்டு, குழந்தைங்க ஷாட்டு, ஆட்டோ பாம்பு, குழந்தைங்க விளையாடுறதுக்கு உண்டான பேண்டா மேஜிக், பூந்தொட்டி, பிஜிலி பட்டாசு. பிஜிலி தனி தானே?
ஆமாம், பீஸ் ரேட் வரும் இது மட்டும்.
ஓகே, பிஜிலி மட்டும் பீஸ் ரேட்டில் வரும். அடுத்து முந்நூறு பருத்தி வீரர்கள், லாஸ்டா எண்ட் ஆஃப் the பாட்டிமா ஸ்பெஷல் எலக்ட்ரிக் ஸ்பார்க்கிள். அது அது சேர்த்து
இது வந்து thousand two hundred and thousand two hundred and seven.
எவ்வளோ வருது? Okay okay viewers, நான் எடுத்தது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட two K G five hundred grams அந்த ரேஞ்சில் வருது. தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுங்க மொத்தமாக. உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு இவ்வளோ பட்டாசுகள் நீங்கள் வாங்கலாம். இது ஃபுல்லாகவே நீங்கள் பார்க்கலாம். பிராண்டட்ஸில் வாங்க போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இதில் பர்டிகுலராக ஒரு பட்டாசே பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது, மொத்தமாக ஒரு அஞ்சு பட்டாசு ஆறு பட்டாசு வாங்குவீங்க. ஸ்பார்க்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு எழுபது எண்பது அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். இங்கே வந்து உங்களுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக ஒரு பட்ஜெட்டில் நீங்கள் தீபாவளியை கொண்டாடலாம். உண்மையிலேயே ஒரு சூப்பரான விஷயம் தான். ஓகே வியூவர்ஸ், இந்த தீபாவளிக்கு நான் என் வீட்டுக்கு தேவையான பட்டாசுகளை வாங்கிட்டேன். நீங்களும் இந்த பல்லாவரம் ஆகட்டும், மடிப்பாக்கம் ஆகட்டும், குரோம்பேட்டை ஆகட்டும், வேலவன் பட்டாசு கடையில் வாங்க. ஒரு கிலோ பட்டாசு ஃபோர் சிக்ஸ்டி சிக்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்களோட pebbles Tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த தீபாவளிக்கு வேலவன் பட்டாசுல வந்து பட்டாசு வாங்கிக்கோங்க.
பேக் பண்ணுற மாதிரிலாம் வேணாம்.
அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொலின். நா எப்போதும் நல்லவற்றையே பேச வேண்டும். அதையும் இனிமையாகப் பேச வேண்டும். அவ்வாறு பேசினால் தீமை குறைந்து இன்பம் பெருகும்.
Pebbles Tamil.